வரிசையாக பாருங்க, நம்ம இந்த 2025 புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ என்ன ராசியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக கும்பம் சனியினோட ஆதிக்கம் பெற்ற ராசி. பொதுவாகவே கும்பத்துக்கிட்ட ஒரு டாஸ்க் கொடுத்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ராத்திரி பகலாக உழைச்சி அந்த டாஸ்க்கை பர்ஃபெக்டாக முடிப்பாங்க. உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவங்க தான் இந்த மகரம், கும்பம், சனியினோட ஆதிக்கம் பெற்றவங்க எல்லாருமே உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, இப்போ என்ன சனி பயிற்சி என்ன வரப்போறாரு, என்னவா வரப்போறாரு அப்படின்னா பாத சனியா வரப்போறாரு. கடைசி காலகட்டத்தில், ஏழு நாட்டு சனியினோட கடைசி காலகட்டத்தில், கடைசி 2.5 வருஷத்துல இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லலாம். பாத சனியா இருக்க வரப்போறாரு. பாத சனியா வரப்போறவர் இன்னல்கள், இடையூறுகள், பிரச்சனைகள் எல்லாத்தையும் பக்காவா தீர்த்து வச்சிடுவாரா சொல்றதுக்கு இல்லை. எப்படி அப்படின்னா அதெல்லாம் தொடரும், ஹனுமன் வால் மாதிரி நீண்டும். இன்னும் 2.5 வருஷத்துக்கும் அதெல்லாம் தொடரும். உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே குறையும். அதாவது 100% இருந்த பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 50% குறைஞ்சிடும், பகுதியாக குறைஞ்சிடும். ஆனால் ஜீரோ ஆயிடாது அப்படின்றது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை எதையோ மிகைப்படுத்தி extraordinary, amazing, marvellous, wonderful, jackpot அப்படின்லாம் வந்து ஒரு பொய்யான ஒரு அஷூரன்ஸ் உங்களுக்கு நாங்கள் கொடுக்க விருப்பப்படல. ஸோ ஹேஸ் it is உள்ளது உள்ளபடியே கிரகங்களோட நிலைமை எப்படி இருக்குது அப்படின்றத நாங்கள் இந்த கோச்சார பலனை சொல்லிடுறோம். சரிங்களா? அப்போ உங்களுக்கு வந்து பாருங்க, கும்பம் 50% குறைஞ்சிடும். எங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, something is better than nothing. ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டதுக்கு ஏதோ 50% குறையுதே அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கோங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். சரிங்களா? சரி, சனி பகவான் பாத சனியாக இருக்காரு. அதுக்கடுத்து வந்து பாருங்க, ரெண்டாம் பாவம், ரெண்டாம் பாவத்தில் உட்கார்றாரு. ஏன்னா கும்பத்துக்கு அடுத்த பாவம் தானே மீனும். ஸோ ரெண்டாம் பாவத்தில் உங்களுக்கு சனி உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஸோ ரெண்டாம் இடத்துல இருக்க சனி எங்கெங்க பார்க்கறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலாம் பாவத்தை பார்க்குறாரு. நாலாம் பாவத்தை பார்க்கறதால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலாம் பாவம் அப்படின்றது சுக தாயார் ஸ்தானம். அப்போ நாலாம் பாவத்தை பார்க்கறதுனால நம்மளோட சுகம் கெட்டு நம்மளோட ஒரு கம்ஃபர்ட் ஜோனை விட்டுட்டு நிறைய உழைக்க வேண்டி வரும். ஆல்ரெடி அப்படிதான் இருக்கு, இப்பயும் அதுதான் தொடரப்போகுது. ஆனால் 100%ன்றது 50% குறைய போகுது. சரிங்களா? அம்மாவோட ஹெல்த் இஷ்யூஸில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அம்மாவுக்கு ஆல்ரெடி உடம்பு சரியில்லைங்க, நிறைய ப்ராப்ளம் தான் இருக்குது, அதுவும் தொடரும், பட் ஓகேவா இருக்கும். ஓகேங்களா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் ரெண்டாம் பாவத்துலேருந்து எட்டாம் பாவத்தை பார்க்குறார். இப்போ தேவையில்லாத அவமானங்கள், அவப்பேறு, சஞ்சலங்கள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ காசு விஷயம் நீங்கள் ஏதாவது டீல் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக டீல் பண்ணுங்க. அதே மாதிரி லேடிஸு நீங்கள் ஆப்போசிட் ஜெண்டரோட டீல் பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் ஜென் வந்து கும்பராசியாக இருக்கீங்க, ஆப்போசிட் ஜெண்டரோட ஒரு லேடியோட பழகுறீங்க அப்படின்னும் போது நிறைய விஷயங்கள் கொஞ்சம் காஷியஸாக பழகுங்க. ஏன்னா ஆப்போசிட் ஜெண்டர்னால நம்மளுக்கு ஒரு மனக்கசப்பு, நம்ம வந்து ஒரு அவப்பேர் அப்படின்னு வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு எட்டாம் பாவத்தை பார்க்கறதுனால. அதுக்கப்புறம் 11ஆம் பாவத்தை பார்க்குறார். 11ஆம் பாவத்தில் பார்க்கும்போது நம்ம 100 ரூபாய்க்கு வேலை செஞ்சால் 50 ரூபாய் தான் சம்பாதிப்போம். ஏன்னா லாபஸ்தானத்தை சனி பார்க்குறாரு. அப்போ 100 ரூபாய்க்கு நம்ம வேலை செய்கிறோம், 50 ரூபாய் சம்பாதிக்கிறோம். ஆனால் எனக்கு 100 ரூபாய் வேணுமேங்க, எனக்கு மாசானா வந்து இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு அப்படின்னும் போது என்ன பண்ணுங்க, 200 ரூபாய்க்கு வேலை செய்யுங்க, 100 ரூபாய் சம்பாதிப்பீங்க. புரியுதுங்களா? இப்போ 100 ரூபாய்க்கு சம்பாதிச்சா நிறைய கும்பராசி என்ன பண்ணுவீங்க, 100 ரூபாய்க்கும் பஜ்ஜி போண்டா வாங்கி தின்னுட்டுறது. ஏன்னா வந்து நாளைக்கு வந்து நம்ம வந்து நாளைக்கும் இப்படி சம்பாதிப்போம் அப்படின்னு 100 ரூபாய்னா 100 ரூபாய்க்கும் சாக்லேட் வாங்கி சாப்பிட்றது. அது ஒரு பேச்சுக்கு சொன்னேன். ஆக்சுவலி என்ன சொல்ல வரேன்னா, 100 ரூபாய் சம்பாதிச்சா அதுக்கான செலவு அது ஈக்குவலாக செலவு பண்ணுறது. அந்த மாதிரி செலவு பண்ணக்கூடாது. நம்ம சேவிங்ஸ் அப்படின்றது வைக்கணும். பெருசாக சனி பகவான் நம்மளை சேவ் பண்ண விட மாட்டார். பட் இருந்தாலும் 1000 ரூபாய் சேவிங் அப்படின்ற இடத்துல அட்லீஸ்ட் 100 ரூபாயாவது சேவிங் அப்படின்றது வச்சுக்கோங்க, சேமிப்பு அப்படின்றது வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்காக அந்த வார்த்தை சொன்னேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி போலியா அதிர்ஷ்டம், ஜாக்பாட் இப்படின்லாம் சொல்ல விருப்பப்படல. ஹானஸ்ட்லி சேயிங், பொறுமை, விடாமுயற்சி, ஒரு அமைதியாக இறை ஆற்றலோடு நீங்கள் செயல்படுறீங்க, சிந்திச்சு செயல்படுறீங்க அப்படின்னா இந்த 2.5 வருஷம் ஈஸியாக கடந்து போயிடும். அதுவும் முக்கியமாக இந்த ஒரு வருஷம், இந்த 2025 ஸ்மூத்தாக போயிடும், கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? சரி, இது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சொல்லிட்டேன். குரு பகவான் அஞ்சாம் பாவம். குரு பகவான் அஞ்சாம் பாவம் இது வந்து எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டை குரு பகவான் கொடுப்பாரு. இது இந்த அஞ்சாம் பாவத்தில் குரு பகவான் இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் பாதி குறையறதுக்கு. இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் இருக்கிறதுனால தான் பிள்ளைங்க ரீதியான குழப்பங்கள், பிள்ளைங்க ரீதியான ஒரு பஞ்சாயத்து, இதெல்லாம் பகுதி குறையறதுக்கு இது குரு பகவான் ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? இது ஒன்று பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது, ராகு ஜென்மம். இந்த ஜென்ம ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு வந்து ரெண்டு விதமான ஒரு மைண்ட் செட்டை ஏற்படுத்துவார். ஃபர்ஸ்ட் ஜென்ம ராகு என்ன பண்ணுவார், இப்போ எனக்கு தோசை வேணும், எங்கள் அம்மா வந்து 5 தோசை சுட்டு கொடுத்துட்டாங்க, 5 தோசை சுட்டு கொடுத்தாங்க. நான் கேட்டேன் ஒரு தோசை பொடி தோசை, ஒரு தோசை கொத்தமல்லி தோசை, ஒரு தோசை வெங்காய தோசை, இப்படி எல்லாம் கேட்டால் அத்தனையும் செஞ்சு கொடுத்துட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டா வயிற்றுல இடமே இல்லை, ஆனால் மனசில் இடம் இருக்குது, எனக்கு பத்தலை, எனக்கு இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும், அதாவது இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணுன்ற எண்ணத்தை ராகு பகவான் ஏற்படுத்துவார். புரியுதுங்களா? இது இன்னும் நல்லா தெளிவாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். ஆல்ரெடி என்கிட்ட கார் இருக்குது, என் ஃப்ரெண்டு ஒரு நல்ல பக்கவான கார் வாங்கிட்டான், எனக்கு அந்த கார் வேணும், எனக்கு அந்த கார் வாங்கணும் போல ஆசை இருக்குது, அதுக்காக நான் கடனை உடனே வாங்கி அந்த கார் வாங்குவேன். இதை ராகு பகவான் செய்வார். ஒன்றத்தை விட ஒன்று பெட்டராக சொல்லி காமிச்சிட்டே இருப்பார். ராகு வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றத்தை விட ஒன்று பெட்ரு, ஒன்றத்தை ஒன்று ஒரு பெட்ரு அப்படின்ற ஒரு இமேஜை கிரியேட் பண்ணுவார். இதை வந்து நம்ம கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு பழைய காலத்து படம், அந்த படம் பேர் ஜானின்னு நினைக்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் இருப்பார், ஒரு முடிவெற்றவராக இருப்பார். ஒரு தீபா அந்த ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஏழ்மையில் இருப்பாங்க, கிழிஞ்ச ட்ரெஸ்லாம் போட்டிருப்பாங்க. இந்த இவர் வீட்டுக்கு வேலைக்கு வருவாங்க, அப்புறம் லவ் பண்ணுவார், நிறைய ட்ரெஸ்லாம் எடுத்து கொடுப்பாரு. அந்த லேடி என்ன பண்ணும், அவரை விட வசதியான ஒருத்தவன் பார்த்தோன்னே அவரை வந்து லவ் பண்ணும். ஸோ அந்த மாதிரி மைண்ட் செட்டுக்கு நான் சொல்கிறேன்.
புது படம்லாம் தெரியாதாங்கன்னு கேட்காதீங்க, எனக்கு தெரியாது தமிழ் படம். ஸோ அப்போ நான் என்ன அந்த ஒரு படம் பார்த்த ஞாபகம் இருக்கு எப்பயோ, அந்த படத்தை வச்சு நான் இப்போ சொல்கிறேன், ரொம்ப சின்ன வயசில் பார்த்தது. அந்த கேரக்டர் வரும், அந்த கேரக்டர் வந்து பக்காவாக மேனிஃபெஸ்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட். அப்போ அந்த தீபா மேடம் ஹீரோயின் இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு என்ன மைண்ட் செட்டோ அந்த மைண்ட் செட் நம்மளுக்கு வரும். புரியுதுங்களா? அதாவது கும்பத்துக்கு வரும். அப்போ ஒன்றுத்தோட ஒன்று பெட்ரு, ஒன்றுத்தோட ஒன்று பெட்ரு, இன்னும் வேணும் இன்னும் வேணும் இப்படின்ற சென்சேஷன் எல்லாம் ராகு பகவான் ஏற்படுத்துவார். இன்னொரு ஆங்கிளில் இனம் புரியாத பயத்தையும் ஏற்படுத்துவார். இன்னும் ஒரு சிலருக்கு இனம் புரியாத பயம், வண்டி ஓட்டிட்டு போயிட்டே இருக்கும், ஓட்டிட்டு போயிட்டு போயிட்டு நான் செத்துருவேன், நான் செத்துட்டா என்ன ஆகுறது, என் குடும்பத்தை யார் காப்பாற்றுவாங்க, ஐயோ நான் செத்துட்டா என்ன பண்ணுறது. புதுசாக கல்யாணம் பண்ணின்னு ஒரு பொள்ளையை கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. ஒரு பையனாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கும்பராசி ஜென்னா இருக்காங்க, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. கூட்டிகிட்டு வந்திருக்கும் போது அந்த பொண்ணு வந்து ஒரு விஷயம் இவர் சொன்னது கேட்காம விட்டுட்டு இருக்கலாம், ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கலாம். ஐயோ இவளை நான் 4 வருஷம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கனே, இவளை நான் கல்யாணம் பண்ணி தப்பு பண்ணிட்டேனா, இவளை பேசாமல் நம்ம வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டா என்ன பண்ணுறது, இவளை வந்து விட்டுடலாமா அப்படின்ற மாதிரி பல விதத்தில் நம்ம யோசிப்போம். ஸோ இது ரெண்டுத்தையுமே ராகு பகவான் ஏற்படுத்துவார். இது ரெண்டுமே வந்து நம்ம வந்து ராகுக்கு வந்து நம்ம இடம் கொடுக்கக்கூடாது, இதை இந்த இத்தனை குழப்பத்தையும் ராகு தான் ஏற்படுத்துறாரு அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கினீங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை. என்னால் தெளிவாக முடிவெடுக்க முடியலைங்க, என் குடும்பத்தில் என்னோட ஆலோசகர் இருக்காங்க, என்னோட மென்டார் இருக்காங்க, அவங்கக்கிட்ட கேட்டு முடிவெடுக்கலாம். புரியுதுங்களா? ஸோ இதுக்கு தான் இவ்வளோ பெரிய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தேன். அதுக்கடுத்து கேது பகவான் 7ஆம் பாவம். இந்த கேது பகவான் 7ஆம் பாவத்தில் இருக்கவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, குடும்பத்தில் ஒரு பற்றின்மை, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ஒரு அந்யோன்யமின்மை, ஒரு விட்டேத்தியான ஃபீலிங். என்ன சுருக்கிடுறாரு அப்படியே. என் ஒய்ஃபு, என் பசங்க, என்னோட சொசைட்டி, நான் வந்து கௌரவம் அப்படிலாம் இருக்குது. அடப்போடா இதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது என்ன வாழ்க்கை, நிலையில்லாத வாழ்க்கையில் இதெல்லாம் நிலையா அப்படின்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துவார். ஒரு விட்டேத்தியான ஃபீலிங். விட்டதடா ஆசை விளாம்பழத்து ஓட்டை போல அப்படிம்பாங்க. அந்த மாதிரி விளாம்பழம் நல்லா பழுத்துச்சுன்னா குடு குடு குடுன்னு ஆடும், ஓடு தனியாக உள்ள பழம் தனியாக ஆடும். அந்த மாதிரி நம்ம மனசு வந்து பார்த்திங்கன்னா பற்றில்லாத ஒரு நிலையை, முக்கியமாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ஒரு பற்றில்லாத நிலையை ஏற்படுத்துவார். இதனால் ஃபேமிலியில் மன கஷ்டங்கள், மனமுட்டங்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இதையும் பார்த்துக்கோங்க. மூட் ஸ்விங்ஸ் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க, இதையும் பார்த்துக்கோங்க. ஜென்ரலாக வந்து பாருங்கள், கும்பம் நீங்கள் உங்கள் நல்லா யோசிங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யும்போது நல்லா யோசிங்க, தீர்க்கமாக யோசிங்க. உங்கள் மனசு சொல்லும் சில விஷயத்த, இது ரிஸ்கி, இது வேண்டாம் அப்படின்னா அந்த விஷயத்தை செய்யாதீங்க. அதுக்கும் மேலே நான் சொன்ன மாதிரி உங்களோட மென்டாஸ், உங்களோட வெல்விஷர்ஸை கேட்டு செய்யுங்க, பிரச்சனையே கிடையாது. ஸோ ரிலேஷன்ஷிப்ஸ்லேயும் நிறைய சோதனைகள் வரும். சோதனைகள் நான் ஆல்ரெடி சொல்லலை, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு கதையை வச்சு சொன்னேன். இந்த மாதிரி சோதனைகள், கன்ஃபியூஷன்ஸ், மனமுட்டங்கள் இதெல்லாம் வரும். டக்குன்னு முடிவு எடுத்துடாதீங்க. எடுத்தேன் கவுத்தேன் அப்படின்னு முடிவு பண்ணுறது விஷயம் கிடையாது. கல்யாணமானா இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பானா இருக்கட்டும், 5 வருஷம் லவ் பண்ணலாம், 8 வருஷம் லவ் பண்ணலாம். கப்புன்னு வந்து ஒரே செகண்டில், அதுவும் நேரமும் காலமும் சரியில்லாத போது எடுக்கிற முடிவு எல்லாமே தப்பாக போயிடும். பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, டைம் சரியில்லைன்னா ஒரு பெரிய முடிவு எடுக்காதீங்க. அதே மாதிரி கோபத்தில் இருக்கும்போது ஒரு பெரிய முடிவு எடுக்காதீங்க. இதெல்லாம் தப்பாக போய் முடியும், சரிங்களா? ஸோ நீங்கள் ரிஸ்க் எடுத்தா அதெல்லாம் விடுப்பா, நம்ம எல்லாம் பார்த்துருவோம். ஜென்மத்தில் இருக்க ராகு, அட கடனை வாங்கியா, பெரிய லெவலில் கடனை வாங்கு, ஒரு பெரிய லெவலில் வீடு வாங்கலாம், பார்த்துக்கலாம் விடு, நம்ம பார்த்துக்கலாம், நம்மளால் முடியாது என்ன அப்படின்லாம் நீங்கள் ரிஸ்க் எடுத்தீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாதசனி அவர் வேலையை அவர் காமிச்சிடுவார். அவ்வளோதான், சிம்பிள் அட்வைஸ். ஓகேங்களா? சரி, டேக் கேர். ரொம்ப வந்து காஷியஸாக முள்ளு மேலே நடக்கிற மாதிரி யோசிச்சு யோசிச்சு நடங்க. பெருசாக பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. காஷியஸாக நிறைய விஷயம் செஞ்சீங்க அப்படின்னா 2025 ஸ்மூத்தாக முடிஞ்சிடும். சரிங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னாலும் நம்ம பரிகாரம் அப்படின்றது ஒன்று சொல்ல தானே செய்வோம். அந்த விதத்தில் கும்பத்துக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கும்பகோணத்துக்கு பக்கத்தில் ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு ஒரு ஆலயம் இருக்குது. அங்கே போயிட்டு சிவபெருமானை வழிபாடு பண்ணிட்டு சிவபெருமானுக்கு அங்கே விளக்கு கர்ப்ப கிரகத்தில் எரியும். அப்போ ஐயர்கிட்ட நிறைய ஒரு 2 லிட்டர் விளக்கெல்லாம் நெய்லாம் கொடுக்கணுன்றது இல்லை, ஒரு 100 ml நெய் இல்லை ஒரு 50 ml நெய் உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ உங்கள் வசதி வாய்ப்புக்கு ஏற்ப அந்த நெய்யை கொடுத்து ஐயர்கிட்ட இந்த கர்ப்பகிரகத்தில் இருக்க விளக்குல ஊற்றுங்க அப்படின்னு சொல்லி கொடுங்க. உங்கள் கண்ணு முன்னாடி அவர் ஊற்றுவார். இது நிறைய பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு ஒரு பெரும் தீர்வாக அமையும். புரியுதுங்களா? ஸோ கும்பம், டேக் கேர், வாழ்த்துக்கள்.